மீனராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து ரொம்ப ட்ரஸ்ட்டாக இருந்தாங்க, ட்ரஸ்ட்வர்தியான ஒரு பர்சன்னு நினச்சிருந்துருப்பீங்க. அவங்கக்கிட்ட சில விஷயங்கள் எல்லாம் ஷேர் பண்ணியிருந்திருப்பீங்க, ஓப்பன் அப் ஆயிருந்திருப்பீங்க. ஆனால் அப்போ அவங்க உங்ககிட்ட நல்லா கேட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க வேற மாதிரி ரியாக்ட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் இருந்தால் போயிட்டு போது இந்த ரிலேஷன்ஷிப்பை திருப்பி நம்மளோட லைஃப்குள்ளே ஃப்ரெண்ட்ஷிப்போ தெரிஞ்சவங்களோ எடுத்துகிட்டு வர வேண்டாம். எல்லாமே ஒரு ஹாய் ஹலோவில் இருக்கணும்னு நினச்சிக்கோங்க. அதை நினச்சி ஃபீல் பண்ணுறதுல பிரயோஜனமே இல்லை. அதே மாதிரி எந்த சீக்ரெட்ஸையும் இப்போதைக்கு யார்கிட்டையும் சொல்லாதீங்க. நீங்கள் அந்த விஷயத்தை செஞ்சு காமிச்சிட்டு அதுக்கப்புறமா நிரூபிங்களே தவிர செயல் மூலியமாக நிரூபிங்க. நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடியே இப்போ சொல்லிட்டு இருக்கிறது வந்து நீங்கள் அதுவே உங்களுக்கு மைண்டு சாட்டிஸ்ஃபை ஆகி நீங்கள் செய்யவே மாட்டீங்க. உங்களுக்கு அதுவே வந்து பயங்கர ஹாப்பினஸை கொடுத்துரும். அதனால அப்படியே வெயிட் பண்ணுங்க. புது விஷயம் பண்ண போறீங்க அப்படின்னா வெயிட் பண்ணி அதை சக்ஸஸ் பண்ணிட்டு யாராக இருந்தாலும் காட்டுங்க, உங்களோட சக்ஸஸை காட்டுங்க. தேவையில்லாத பேச்சு இந்த வாரம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது ரொம்ப பெட்டராக இருக்கும். ஃபோனில் பேசுறதா இருந்தாலும் சரி, உங்களோட வார்த்தைகள்லாம் வந்து ரொம்ப பார்த்து சூஸ் பண்ணுங்கள். இந்த வாரம் ரொம்ப சீக்ரெட்ஸ் எல்லாம் வெளியே விட்டுற வேண்டாம். உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 1212 கமெண்ட் செக்ஷனில் 1212 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.